அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 10ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாளில் நமக்கு ஆவணி மாதத்திற்குண்டான சங்கடகர சதுர்த்தியும் இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா இன்று மாலை 6:45 அப்படிங்கும்போதே தொடங்கிடுச்சு. நாளை மாலை 4:25 வரைக்கும் இருக்குதுங்க. புதன்கிழமையோடு சேர்ந்திருக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்திங்கிறது மிக மிக விசேஷம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி நமக்கு 517 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த நம்பரானது கிரீன் தாராவுக்கு உரியது. நம்மளுடைய ஊரில் எப்படி மகாலட்சுமி தாயார் பணத்துக்கு அதிபதினு சொல்லுவோமோ அதே மாதிரி புத்த மதத்தில் கிரீன் தாரா வந்து பணத்தின் தேவதை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த சேர்க்கையும் வந்து இன்னைக்கு இருக்குது. இவை தவிர இன்னைக்கு மகா கந்த சஷ்டி 48 நாட்கள் விரதம் இருப்பாங்க இல்லையா, அதனுடைய தொடக்க நாள் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் 48 நாட்கள் விரதம் இருக்கணுங்க எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது குறித்தும், விரதம் இருக்க முடியாதவங்க, பூஜை செய்ய முடியாதவங்கெல்லாம் ஒரு வரியை மட்டும் தினந்தோறுங்க எழுதுங்க, 48 நாட்களுக்குள்ள உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவசர பண தேவை இருக்குது, இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கி இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுக்கான உதவி கிடைப்பதற்கு ஒரு குறிப்பிட்ட படத்தை பார்த்தோம் அப்படின்னாவே போதும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று மாலை 6:45 மேலே இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லிட்டு மட்டும் நீங்கள் குடிங்க. இதன் மூலமாக மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாமே உங்களை விட்டு விலகும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். அடுத்ததாக முக்கியமான ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா இன்று இரவு 8:11 9:58 இடையே உள்ள நேரத்தை நம்ம சரியாக வந்து பயன்படுத்திக்கணும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நேரம் அது அப்படின்னே சொல்லலாம். அது என்ன நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்ர முகூர்த்த நேரம். இன்றைக்கி நமக்கு சங்கடகர சதுர்த்தி இருக்குது. இது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு நாள். இப்படி சங்கடகர சதுர்த்தியோடு சேர்ந்து வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நேரம் மிக மிக விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். யாருடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை இருக்குதோ அதெல்லாம் மிச்சமில்லாமல் தீர்வதற்கும், உங்களுக்கு பல கோடிக்கும் அதிபராகணுங்கிற மாதிரி ஆசை இருந்ததுன்னா அந்த ஆசை சீக்கிரமாக நிறைவேறுவதற்கும் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே ஒரே ஒரு ஏலக்காயை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். அவசியமாக அந்த நேரத்துக்குள்ளே அந்த பரிகாரத்தை செஞ்சுருங்க. அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதுவும் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அந்த நேரம் 8:11 9:58ன்ட்டு, அதில் வெறும் மைத்திர முகூர்த்த நேரம் மட்டும் இல்லைங்க, புதன் ஓரையும் வந்து இருக்குது.
இரவு 8 to 9 பார்த்திங்கன்னா புதன் ஓரை. புதன்கிழமைனால புதன் ஓரையை பயன்படுத்துகிறதே வந்து சிறப்பு. அதில் இந்த சங்கடகர சதுர்த்தி, இந்த மைத்திர முகூர்த்தம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால அற்புதமான ஒரு டைமிங் அது அப்படின்னே சொல்லலாம். யாருமே வந்துட்டு அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் மேலே சொன்ன அந்த 4 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னா, உங்களை எந்த ஒரு கஷ்டங்களும் துன்பங்களும் நெருங்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் பண வரவு பல மடங்கு பெருகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இதை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஏற்கனவே மற்ற பரிகாரங்களை செஞ்சிருந்தாலும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களும் தீரும், பணவரவும் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்து உன்னையுமே கூட நீங்கள் செய்யறதுனா தாராளமாக வந்து செய்யலாம். இதுக்கு நமக்கு வெறும் ஒரே ஒரு பொருள் தான் தேவைப்படுது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேனா மட்டும்தான் நமக்கு தேவை. முடிஞ்ச அளவுக்கு ரெட் கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவையோ அல்லது க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனாவையோ பயன்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த கலரில் கிடைக்கலனா மட்டும் நீங்கள் ப்ளூ கலர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த பேனாவை எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதனுடைய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது மணிக்கட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த மணிக்கட்டு பகுதியை லைட்டாக வந்து கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. உங்களுடைய இடது கையை வலது கையால் நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அதே போல் இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இந்த இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் தேய்ச்சி விடுங்க. அடுத்தது நம்ம இங்கே 2 நம்பர் வந்து எழுத போகிறோம். ஒன்று பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அதாவது கவலைகளாகட்டும் கடன்களாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, எதெல்லாம் நம்ம கஷ்டம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளை விட்டு நீங்குவதற்கான நம்பர். அந்த நம்பரை நம்ம மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதணும். அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்துட்டு கொடுக்குறேன். 46429, 46429, 46429. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது விநாயகர் பெருமானுக்கு உரிய ஒரு நம்பர்னு சொல்லலாம். அதுவும் இன்றைக்கி சங்கடகர சதுர்த்தியாக இருக்கிறதுனால சங்கடங்கள் நீக்கக்கூடிய இந்த நம்பரை நம்ம எழுதுறது சிறந்த பலனை வந்து கொடுக்கும். இப்போ இது உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. அடுத்தது கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த இடத்துல நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. அதாவது கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. அந்த வட்டத்துக்குள்ளே நான் சொல்கிற இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 741, 741. இது பார்த்தீங்கன்னா மணி அட்ராக்ஷன் நம்பர் தாங்க. இந்த நம்பரை இன்றைக்கி ஏன் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான சேர்க்கை வந்து இருக்குது.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷமானது 25வது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை 7. அடுத்தது 4 அப்படிங்கிறது சதுர்த்தி திதியை வந்து குறிக்குது. இது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 4வது திதி. அடுத்தது 1 அப்படிங்கிற நம்பர், இது பார்த்திங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் 10ஆம் தேதி. இதில் வர 1ஐயும் சைஃபரையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1ன்னு வந்து கிடைக்கும். இப்படி தான் இந்த சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த நம்பரை வந்துட்டு நம்ம இந்த இடத்துல எழுதிக்கிறோம். இப்போது கீழே நம்ம கஷ்டங்கள் தீரக்கூடிய நம்பரையும் எழுதியிருக்கோம். இந்த கட்டைவிரலுக்கு கீழே உள்ள பகுதியில் பணவரவுக்கான நம்பரையும் வந்து எழுதியிருக்கோம். இப்போ முதல்ல இந்த கஷ்டங்கள் தீரக்கூடிய நம்பரை பார்த்துட்டு உங்களுடைய கஷ்டமெல்லாம் நீங்கின மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சு, கஷ்டங்கள் தீர்ந்துருச்சு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுங்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். பணவரவுக்கான இந்த 741 பார்த்து உங்களுக்கு தேவையான பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் பேங்க்கில் இருக்கிற மாதிரியும் பர்ஸில் இருக்கிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். இதே இமேஜினேஷனோடவே நீங்கள் தூங்கவும் செல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி கனவுல கண்டது எல்லாமே நாளைக்கு நனவாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.